வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமான் திருடிலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமார இணையதளத்தில் வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு விடமளவி அரிபரவு என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா எந்த நிலையிலும் தேவருடைய திருவடிகளை அடியேன் மறவேன், திருவடியை மறவேன் என்று உறுதிமொழி பாடுகின்ற பாடல். தனதனன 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 தனதான என்ற சந்தக்குறிப்பினுடைய பாடல். விடமளவி அரிபரவு விழி குவிய மொழி பதற விதறி வளை கலகல என அனுராகம் விளைய மிருகமதம் மிருகமத மகுழ முலை புழகமேழ நுதலில் வியர்வு வர அணிசிதற மதுமாலை அடர் அழகம் அவிழ அணி துகில் அகல அமுது பொதி இதழ் பருகி உருகி அறிவையரோடே அமளிமிசை அமளிப்பட விரக ஜலதியில் மூழ்கி அவசமுருகினும் அடிகள் மறவேனே. உடலும் முயலகன் முதுகு நெரு நெரு என எழு திமிர உரகர் பிலமுடிய ஒரு பதம் ஓடி உருவ முதுககன முகடிடிய மதிமுடி பெயர உயர அகிலபுவனம் அதிர வீசி கடக கர கர தலம் இலக நடனம் இடும் இரவர் மகிழ் கருதறிய விதமோடு அழகுடன் ஆடும் கலபகக மயில் கடவி நிருதர் கஜ ரததுரக கடகமுடன் அமர் பொருத பெருமாளே. விடம் அளவி அரிபரவு விழிகுவிய மொழி பதற விதறி வளை கலகன அனுராகம் விளைய மிருகமத மகுழ முலை புழகம் எழ நுதலில் வியர்வு வர அணிசிதற மதுமாலை அடர் அழகம் அவிழ அணி துகில் அகல அமுது பொதி இதழ் பருகி உருகி அறிவேரோடே அமளிமிசை அமளிப்பட விரக ஜலதியில் முழுகி அவசமுருகினும் அடிகள் மறவேனே அப்படின்னு முதல் பதில சுவாமி ரொம்ப இணக்கமா பாடுறாரு. எப்படி சொல்றாரு? அதாவது விஷத்தை கலந்ததாய் ரேகைகள் பரவியதாய் உள்ள கண்கள் குவிய மொழிகள் பதற அசைவுற்று வளைகள் கலகல என என்று ஒலிக்க காம ஆசை உண்டாக கஸ்தூரி அணிந்ததும் அரும்பு போன்ற கொங்கையில் புழகம் உண்டாக நெற்றியில் வே வியர்வை வர அணிகலன்கள் சிதற தேநீரை மலர்மாலை நெருங்கியுள்ள கூந்தல் அவிழ அணிந்துள்ள ஆடை விலக அமுதம் பொதிந்துள்ள வாயுதழ் ஊரலை கண்டு உண்டு உள்ள முருகி அறிவேரோடே மாதர்களோடு அமளிமிசை அமளிபட படுக்கையின் மீது ஆரவாரங்கள் உண்டாக காமக்கடலில் மூழ்கி மயக்கம் அதாவது பரவசம் அடையினும் உன்னுடைய திருவடிகளை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு மிக உறுதியா ஒரு நம்ம ஆங்கில சொல்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார். என்ன ஒரு நிலைப்பாடு, பக்தி இருக்கணும் இந்த மாதிரி ஒரு இதை எழுதுறதுக்கு. முருகா அடுத்த பகுதியில் உடலும் முயலகன் முதுகு நெரு நெரு என எழு திமிர உரகர் பிலம் முடிய ஒரு பதம் ஓடி உருவ முதுககன முகடிடிய மதிமுடி பெயர உயர அகிலபுவன மதுரை வீசி கடககர தலம் இலக நடனம் இடும் இறைவர் மகிழ் கருதறிய விரதமோடு விதமோடு கருதறிய விதமோடு அழகுடன் ஆடும் கலபகக மயில் கடவி நிருதர் கஜ ரததுரக கடகமுடன் அமர்பொருத பெருமாளே.
ரெண்டாவது பகுதி என்ன சொல்றாருன்னா, அதாவது உடலும் பகைத்து கோபத்தோடு வந்த முயலகன் என்னும் பூதத்தின் முதுகு நெரு நெரு என்ற முறிய எழு திமிர உரகர் பிலம் திமிர எழு உரகர் பிலம் இருள் பரந்த நாகலோகம் பாதாள லோகம் நாகலோகம் என்ற பாதாள லோகம் முழுதும் ஒப்பற்ற அடி ஓடி உருவமும் அதாவது செல்லவும் பழமையான ககன முகடு ஆகாயத்தின் உச்சி இடியவும் சந்திரனுடைய முடிபெயரவும் உயரும் போது சகல உலகங்களும் அதிர்ச்சி உறவும் வீசி கடகம் கங்கணம் அணிந்த திருக்கை விளங்க நடனமிடுகின்ற இறைவரான கூத்தபிரான் என்ற நடராஜ பெருமான் மகிழும்படியான அழகோடு மதித்தற்கரிய வகையில் அழகோடு ஆடுகின்ற தொகை பட்ச மயில் நடத்தி அசுருடைய யானை தேர் குதிரை காலாட்படை என்ற நால்வகை படைகளோடு போர் செய்த பெருமாளை அடிகள் மறவேனேங்கிறார். இந்த பகுதியோட பின்பகுதியும் மயிலுடைய வர்ணனை. இந்த நம்ம பார்த்த மாதிரி இந்த இந்த பாடல் எல்லாமே, இந்த சீரியஸ் எல்லாமே மயிலுடைய வர்ணனை. நம்ம பார்த்த இந்த நான்கு பாடல் ஐந்து பாடலுமே இந்த பாடலை நடராஜ பெருமானும் மகிழும்படி நடனம் செய்ய வல்லது மயில் அப்படின்னு போடுறார்.
Strongly
ஒவ்வொரு பாடலையும் ஒவ்வொரு ஒப்பீடு. இந்த பாடலை அந்த மாதிரி ஒரு அற்புதத்தை கொண்டு வர்றார் நம்ம குருநாதர். இந்த இணக்கமான பாடல்ல
primary sort of
அமளி மிசை அமளி படை ஏற்கனவே நம்ம படிச்சது தான், நிறைய பாடலை படிச்சிருக்கோம். இந்த உறுதி மொத்தம் மூணு நாலு பாடலை சொல்றார். எம்பெருமானுடைய கருணையால் நம் குருநாதருக்கு விளைந்த உறுதி. அடுத்தது உடலும் முயலகன், முயலகன் வரலாறு.
Mumbai
அதாவது இது நமக்கு தெரிஞ்ச வரலாறு தான். தம்முடைய பத்னியுடைய கற்பை கலைத்தார் சிவபெருமான்னு கோபித்த தாருகாவனத்து முனிவர்கள்லாம் ஒரு வேள்வி செய்து அந்த வேள்வியில் எழுந்த எழுந்த மழு, மான், புலி, பூதங்கள் முதலியவற்றை அவர் மேலே ஏவுனாங்க. பின்னும் அந்த வேள்வியில் விளைந்த முயலகன் என்ற பூதத்தை சிவபெருமான் மீது ஏவுனாங்க. இறைவன் முயலகனை வீழத் தள்ளி அதன் முதுகின் மீது திருவடியை ஊன்றி நின்றார்னார். முயலகன் தன்னை மெல்ல தன்னடி அதனால் வீழத் தள்ளி அக்கமலத்தாழை வெண்ணிடை அருளால் ஊன்றி விண்ணவர் போற்ற நின்றான் அப்படின்னு கந்தபுராணம் சொல்றார். பங்கைய வளத்தாள் பண்பின் முயலகன் முகிலூன்றி துங்க நூபுரங்க துங்க நூபுரங்கள் ஆர்ப்ப துலங்கிட தாழ் குஞ்சித்தே செங்கைமான் மழுவோன் தூய சிங்கார நடனம் செய்தான்கிறார்
conditions material is because of
கடம்ப புராணத்தில். இந்த கருத்தை தான் நம்ம குருநாதர் இந்த பாடல் நமக்கு வைக்கிறார். அதை நம்ம மேற்கோளாக வச்சுக்கணும்.
Kerala also, is it because of primary?
அடுத்தது ஏற்கனவே திருப்பூர் முயலகன் பற்றி படிச்சிருக்கோம். கொடியதொரு முயலகனின் மீதாடுவார் திருப்பூர். அடுத்தது இந்த பாடல் வந்து நடன விசேஷம். அதாவது கதிர் உதிரும்படி, பகிரண்டமும் உடையும்படி, இலகும்படி, அதிரும்படி, நடனம் புரி அதிரும் கழல் அதிரும் கழல்பார் அருணாச்சல புராணத்தில் பாயிர பாடல். அதே கருத்தை தான் இந்த பாடலில் வைக்கிறார். நடராஜ பெருமான் எப்படி நடனம் ஆடுவாருன்னு ரொம்ப அற்புதமாக இந்த பாடலை கொண்டு வந்து வைக்கிறார்.
நம்ம குருநாதர்.
And Bangalore also same.
என்ன ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் முற்பகுதியில் காம உணர்வு மீதூர சிற்றின்பத்தில் திளைத்திருக்கும் காலத்து முருகப்பெருமான திருவடிகளை மறவேன்கிறார். இந்த கருத்து தான் கந்தரநாத் சொன்னார். கண்டு உண்ட சொல்லியர் மெல்லியர் காம கலவி கள்ளை மொண்டு உண்டு அயரினும் வேல் மறவே முதுகூடித்திரள் டுண்டுன் டுடுடு டூடு டுடு டுடு டுண்டு டின் டிண்டு என கொட்டி ஆட வெஞ்சூர் கொண்ட ராவுத்தன்பர். அதாவது கள் அறிவை மயக்கி தீய செயல்களை அஞ்சாது செய்ய வைத்து நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அதுபோலத்தான் காம உணர்வு அறிவை மயக்கி பல கொடுமைகளை செய்ய வைத்து பழியையும் பாவத்தையும் உண்டாக்கி நரகத்தில் கொண்டு போய் தள்ளும். கள்ளை உண்டவரை போல காமத்தில் முழு காமத்தில் மூழ்கியவரும் பழிபாவனுக்கு அச்சம் கொள்ள மாட்டார்கள். கள்ளிற்கும் காமத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உள்ள கழித்தலும் காம காண மழுதலும் கள்ளுக்கு காமத்திற்கு உண்டும்பார் உள்ள. இது ஏற்கனவே பல திருப்புகழ்ல நம்ம படிச்சிருக்கோம். கொலையஞ்சார் பொய்நானார் மானமும் ஓம்பார் களவு ஒன்றோ ஏனையும் செய்வார் பழியோடு பாவம் ஈது என்னார் பெரிதுமற்று என் செய்யார் காமம் கதுவப்பட்டார் என்பார் நீதி நெடுக்கத்தில். தீமை உள்ளன யாவையும் தந்திடும் சிறப்பும் தோமில் செல்வமும் கெடுக்கும் நல் உணர்வின் தொலைக்கும் ஏம நன்னறி தடுத்து இருள் உய்த்திடும். இதனால் காமமன்றிய ஒரு பகை உண்டு கொள் கருதில் என்பார் கந்தபுராணத்தில். நாலடியாரோட ஊருள் எழுந்த உருகெழு செந்திக்கு நீருள் குளித்தும் உய்யலாகும் நீருள் குளிப்பினும் காமம் சுடுமே குன்றேறி ஒழிப்பினும் காமம் சுடும்பார். காமமே கொலைகளுக்கு எல்லாம் காரணம், கண் ஓடாத காமமே களவுக்கெல்லாம் காரணம், கூற்றம் அஞ்சும் காமமே கள் உண்டற்கும் காரணம். அதனாலே காமமே நரகபூமி காணியா கொடுப்பது என்றார் திருவிளையாடல் புராணத்தில். அதனால இந்த காமத்தை
In Gurgaon, S B I does.
முருகப்பெருமானுடைய திருக்கரத்தில் உள்ள ஞானசக்தியை ஒளிமயமான வேலை தியானித்தால் இந்த காமம் ஓடிவிடும். அதை சொல்றார். அதனால எந்த சமயத்திலும் மறக்காம வேலை வழிபாடு செய்யணும். அதுதான் சொல்றார் இந்த பாடல. விடம் அளவி, அளவினா களத்தல் தோய்தல், மொழி பதற விதறி, விதறலாம் நடுங்குதல் பதறுதல், மிருகமத முகுள முளை புழகமிட, மிருகமனா கஸ்தூரி, முகுளம்னா அரும்பு, விரக ஜலதி மூழ்கி, ஜலதினா கடல், விரகஜல காமக்கடல், காமக்கடல் மண்ணும் உண்டேம்பார் திருக்குறள். காம உணர்வு எப்போதும் அளவின்றி இருக்கும். அவஜம் முருகினும் அவ ஆ வசம், ஆ வசம்னா தன் வசம் இழந்த நிலை. உடலும் முயலகன் முதுகு நெரு நெருன, உடல் தான் சினத்தல் மாறுபடுதல். எழுதிமிரம் உரகர் பிலம் முடிய ஒரு பதம் ஓடி உருவி, ஓடி உருவ, திமிரம்னா இருள், உரகர் பிலம்னா நாகர்லோகம். உடலும் முயலகன் முதுகு நெரு நெருன்னு நடனமிடும் இறைவர். தாருகாவனத்து முடிய கதை படி இந்த இந்த புராணத்தை படிச்சிட்டோம். விரதமே பரம் ஆக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினார் திருவாசகத்தில். இப்போ இந்த பாடலில் மயிலுக்கு இன்னொரு ஒப்பீடு, இது வரைக்கும் பார்த்த பாடல் மாதிரி இது ஐந்தாவது பாடல், ஐந்தாவது பாடல் இதே வரிசையில். இந்த பாடலில் நடராஜ பெருமான் ஆடுகின்ற நடனம் எவ்வளோ அழகோ அந்த அளவுக்கு அழகானது மயில்.
அது எவ்வளவு அரிய வகை அழகு, அதே அரிய வகை அழகு தான் எம்பெருமான் ஆரோகணித்து வருகின்ற மயிலின் அழகு. ரெண்டும் மிக அரிய வகை அழகுன்னு இதில் ஒரு ஒப்பீடை சொல்கிறார். இந்த ஒப்பீடெல்லாம் இந்த கவித்துவம்லாம் அருணகிரி பெருமானுக்கே வாய்த்த கவித்துவம். இந்த அற்புதமான பாடலில் என்ன கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, முருகா, எந்த நிலையிலும் தேவருடைய திருவடிகளை அடியேன் மறவேன் என்று உறுதிப்படுகின்ற உறுதிப்பாடு செய்கின்ற பாடலை பழனியாண்டன் திருடி சமர்ப்பித்த அருளுக்கு பத்திரமும் குருநாதர் அருணை பெருமாள் திருடிலே சரம் சம்சரம் முருகாஜன் பழனியாண்டவனுக்கு அரோர முருகா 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 முருகா.